ஓம் பைரவரே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க பைரவர் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே என் செல்ல பிள்ளையே என் அன்பு குழந்தையே என் பிள்ளை பிரச்சனைகள் எல்லாம் முற்றிய நிலையில் வாழ்வில் அடுத்து என்ன செய்வது என்று அறியாமல் தவித்துக் கொண்டு நிற்கின்றாய் உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய மனதை ரணப்படுத்திக் கொண்டு எரிச்சல் கொண்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய் அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இரண்டு காட்டில் நுழைந்ததை போன்று இருக்கின்றாய் இப்படி இருப்பதால் உன் வாழ்க்கையே நரகமாக தோன்றுகின்றது என் தங்கமே இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பிச் விடும் உன்னை எதிர்மறையாக்கும் ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டும் உன்னை வெளிப்படுத்து நான் உனக்கு துணையாக உன்னுள்ளே தானே இருக்கின்றேன் அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம் துரோகம் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன்னுடைய அப்பா என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய் உன்னுடைய துயரங்களில் இருந்தெல்லாம் தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய் உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவதைப் போலவும் கைவிட்டதைப் போலவும் எல்லாமும் இருந்தும் எதுவுமே இல்லாததைப் போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கின்றாய் என் தங்கமே அனைத்தையும் நான் அறிவேன் உன்னுடைய மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்க காலகட்டத்தில் நீ இருக்கின்றாய் உன்னுடைய கர்ம வினைகளின் படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான் ஆனால் உன்னுடைய கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்துவிடாதே இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள் உன்னுடைய நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன்னுடைய துயரங்களை எண்ணி அஞ்சாமல் போராடி இது திடமான சிந்தனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் இந்த நேரத்தில் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்துவது மட்டுமல்லாமல் உன் துன்பங்களில் விடுதலை செய்யும் எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் தீவிர பலன்கள் பணி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டிருக்கும் என் லீலைகளை நீ உணர்வாய் உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் உன்னை நேசிக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் என் உயிரில் வைத்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் அதனால் எதற்கும் நீ பயப்படாதே வாழ்க்கையில் நீ பயணிக்கும் பாதையில் என் துணை நிச்சயம் உனக்கு இருக்கும் நம்பிக்கையோடு உறங்கு உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் சரிசெய்து உன் சூழ்நிலைகளையெல்லாம் உனக்கு சாதகமாக்கி நீ கண்விழிக்கும் போது நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை உனதாக்குகின்றேன் உன் வாழ்க்கைக்கு நீ வேண்டிய எல்லா வழிகளையும் இரவோடு இரவாக நான் உருவாக்குகின்றேன் இந்த இரவின் இருளோடு உன் கஷ்டங்களெல்லாம் தொலைந்து நாளைய விடியலில் பிரகாசமான விடியலாக உனக்கு இருக்கும் இது வெறும் வார்த்தைகள் அல்ல இது என்னுடைய சத்திய வாக்கு நம்பிக்கையோடு இரு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் யாமிருக்க பயமேன்